ஓங்குகன் தலைவன் சிவாஜியின் புகழ், வளர்க அவருடைய இது. அவர் நடித்த பராசக்தி முதல் கடை இரநூத்தி எண்பத்தி எட்டு படமாக பூ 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 பறிக்க வருகிறோம் வரை. முதல் படம் பராசக்தி, பணம், பரதேசி தெலுங்கு, பூங்கோதை, திரும்பிப்பார், அன்பு, கண்கள், பெம்பட கொடுக்கு தெலுங்கு, மனிதனும் மிருகமும், மனோகரா, இல்லற ஜோதி, அந்த நாள், கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி, மனோகரா இந்தி, மனோகர் தெலுங்கு, துளிவிஷம், கூண்டுக்கிளி, தூக்கு தூக்கி, எதிர்பாராதது, காவேரி, முதல் தேதி, உலகம் பலவிதம், மங்கையர் திலகம், கோட்டீஸ்வரன், கள்வனின் காதலி, நான் பெற்ற செல்வம், நல்ல வீடு, நானே ராஜா, தெனாலிராமன், பெண்ணின் பெருமை, ராஜா ராணி, அமரதீபம், வாழ்விலே ஓர் நாள், ரங்கோன் ராதா, பராசக்தி தெலுங்கு, மக்களை பெற்ற மகராசி, வணங்காமுடி, புதையல், மணமகன் தேவை, தங்கமலை ரகசியம், ராணி லலிதாங்கி, அம்பிகாபதி, பாக்யவதி, பொம்மலபெள்ளி தெலுங்கு, உத்தமபுத்திரன், பதிபக்தி, சம்பூர்ண ராமாயணம், பொம்மை கல்யாணம், அன்னையின் ஆணை, சாரங்கதாரா. இதான் அவர் நடித்த ஐம்பது படம். சபாஷ் மீனா, காத்தவராயன், தங்கப்பதுமை, நான் சொல்லும் ரகசியம், வீரபாண்டிய கட்டபொம்மன், மரகதம், அவள் யார், பாகப்பிரிவினை, இரும்புத்திரை, குறவஞ்சி, தெய்வப்பிறவி, ராஜபக்தி, படிக்காத மேதை, பாவை விளக்கு, பெற்ற மனம், விடிவெள்ளி, பாவமன்னிப்பு, புனர்ஜென்மம், பாசமலர், எல்லாம் உனக்காக, ஸ்ரீவள்ளி, மருதநாட்டு வீரன், பாலும் பழமும், கப்பலோட்டிய தமிழன், பார்த்தால் பசி தீரும், நிச்சய தாம்பூலம், வளர்ப்பிறை, படித்தால் மட்டும் போதுமா, பலே பாண்டியா, வடிவுக்கு வளைகாப்பு, செந்தாமரை, பந்தபாசம், ஆலயமணி, சித்தூர் ராணி பத்மினி, அறிவாளி, இருவர் உள்ளம், நான் வணங்கும் தெய்வம், குலமகள் ராதை, பார்மகளே பார், குங்குமம், இரத்த திலகம், கல்யாணியின் கணவன், அன்னை இல்லம், கர்ணன், பச்சை விளக்கு, ஆண்டவன் கட்டளை, கை கொடுத்த தெய்வம், புதிய பறவை, முரடன் முத்து, நவராத்திரி. இதான் அவர் நடிச்ச நூறு படம். பழனி, அன்பு கரங்கள், சாந்தி, திருவிளையாடல், நீலவானம், மோட்டார் சுந்தரம் பிள்ளை, மகாகவி காளிதாஸ், சரஸ்வதி சபதம், செல்வம், கந்தன் கருணை, நெஞ்சிருக்கும் வரை, பேசும் தெய்வம், தங்கை, பாலாடை, திருவருட்செல்வர், இருமலர்கள், ஊட்டி வரை உறவு, திருமால் பெருமை, ஹரிச்சந்திரா, கலாட்டா கல்யாணம், என் தம்பி, தில்லானா மோகனாம்பாள், எங்க ஊர் ராஜா, லக்ஷ்மி கல்யாணம், உயர்ந்த மனிதன், அன்பளிப்பு, தங்கச் சுரங்கம், காவல் தெய்வம், குருதட்சணை, அஞ்சல் பெட்டி ஐநூற்றி இருபது, நிறைகுடம், தெய்வ மகன், திருடன், சிவந்தமன், எங்க மாமா, தர்த்தி இந்தி, விளையாட்டு பிள்ளை, வியட்நாம் வீடு, எதிரொலி, ராமணத்தை ராமனடி, எங்கிருந்தோ வந்தால், சொர்க்கம், பாதுகாப்பு, இருதுருவம், தங்கைக்காக, அருணோதயம், குலமா குணமா, பிராப்தம், சுமதியன் சுந்தரி, சவாலே சமாளி. இதான் அவர் நடிச்ச நூற்றம்பது.
தேனும் பாலும், மூன்று தெய்வங்கள், பாபு, ராஜா, ஞான ஒளி, பட்டிகாடா பட்டணமா, தர்மம் எங்கே, தவப்புதல்வன், வசந்த மாளிகை, நீதி, பாரத விலாஸ், ராஜராஜ சோழன், பொன்னூஞ்சல், எங்கள் தங்கராஜா, கௌரவம், மனிதரில் மாணிக்கம், ராஜபாட் ரங்கதுரை, சிவகாமியின் செல்வன், தாய், வாணிராணி, தங்கப்பதக்கம், என் மகன், அன்பை தேடி, மனிதனும் தெய்வமாகலாம், அவன்தான் மனிதன், மன்னவன் வந்தானடி, அன்பே ஆருயிரே, வைர நெஞ்சம், டாக்டர் சிவா, பாட்டும் பரதம், உனக்காக நான், கிரகப்பிரவேசம், சத்தியம், உத்தமன், சித்ரா பௌர்ணமி, ரோஜாவின் ராஜா, அவனொரு சரித்திரம், தீபம், இளைய தலைமுறை, நான் பிறந்த மண், அண்ணனொரு கோவில், அந்தமான் காதலி, தியாகம், என்னை போல் ஒருவன், புண்ணிய பூமி, ஜெனரல் சக்கரவர்த்தி, தச்சோலி அம்பு மலையாளம், பைலட் பிரேம்நாத், ஜஸ்டிஸ் கோபிநாத், திரிசூலம். இதான் நட்ச இரநூறு. கவரிமான், நல்லதொரு குடும்பம், இமயம், நான் வாழ வைப்பேன், பட்டாக்கத்தி பைரவன், வெற்றி கோருவன், ரிஷி மூலம், தர்மராஜா, யமனுக்கு யமன், ரத்தபாசம், விஸ்வரூபம், மோகன புன்னகை, சத்தியசுந்தரம், அமரகாவியம், கல்தூண், லாரி டிரைவர் ராஜா கண்ணு, மாடி வீட்டு ஏழை, கீழ்வானம் சிவக்கும், ஹிட்லர் உமாநாத், ஊருக்கு ஒரு பிள்ளை, வா கண்ணாவா, கருடா சௌக்கியமா, சங்கிலி, வசந்தத்தில் ஒரு நாள், தீர்ப்பு, தியாகி, நிபுருக்கு பின்ன நிப்பு தெலுங்கு, துணை, பரீட்சைக்கு நேரமாச்சு, ஊரும் உறவும், நெஞ்சங்கள், பெஜவாடு பெப்பிலி தெலுங்கு, நீதிபதி, இமைகள், சந்திப்பு, சுமங்கலி, மிருதங்க சக்கரவர்த்தி, வெள்ளை ரோஜா, திருப்பம், சிரஞ்சீவி, தராசு, வாழ்க்கை, சரித்திர நாயகன், சிம்ம சொப்பனம், எழுதாத சட்டங்கள், தாவணி கனவுகள், இருமேதைகள், வம்ச விளக்கு, பந்தம், நாமிருவர், படிக்காத பண்ணையார், நீர்நிழல், நேர்மை, முதல் மரியாதை, ராஜரிஷி, படிக்காதவன், சாதனை, மருமகள், ஆனந்த கண்ணீர், விடுதலை, தாய்க்கோர் தாலாட்டு, லட்சுமி வந்தாச்சு, மண்ணுக்குள் வைரம், ராஜ மரியாதை, குடும்பம் ஒரு கோயில், முத்துக்கள் மூன்று, வீரபாண்டியன், விஸ்வகார நாயக்கர் தெலுங்கு, அன்புள்ள அப்பா, அக்னி புத்திரி தெலுங்கு, கிருஷ்ணன் வந்தான், ஜல்லிக்கட்டு, தாம்பத்தியம், என் தமிழ் என் மக்கள், புதிய வானம், ஞானப்பறவை, நாங்கள், சின்ன மருமகள், முதல் குரல், தேவர் மகன், பாரம்பரியம், பசும்பொன், ஒன்ஸ் மோர், ஒரு யாத்ரா மொழி மலையாளம், என் ஆசை ராசாவே, மன்னவர் சின்னவர், படையப்பா, பூ பறிக்க வருகிறோம்.